ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS VLOG. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் இருக்க மாதிரியே, கோம்போ ஆஃபரில் இருக்க மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே கம்மி பட்ஜெட்டில் ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ் இதில் இந்த வீடியோ ஃபுல்லுமே நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுது. சம்மருக்கு ஏற்ற மாதிரி காட்டன் செக்ஷன் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ 3 பீஸ் வந்துட்டு 1000 ருபீஸ் அந்த மாதிரி காம்போ ஆஃபரில் இருக்க மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ். காட்டன் சாரீஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா லெனின் இருக்குது, லிச்சி காட்டன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் பனாரசி காட்டன், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுங்குடி காட்டனில் அந்த மாதிரியான வெரைட்டியில் வர காட்டன் சாரீஸும் இருக்குது. ஒரிஜினல் லெனின் காட்டன் சாரீஸ் அந்த மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட சூப்பரான காம்போ ஆஃபரில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஃபங்க்ஷன் வேர், அக்கேஷன் வேர்க்கான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்குறது எல்லாமே லெனின் சாரீஸ் தான் பார்த்துட்டுருக்கோம். 2 பீஸ் 3 பீஸ் காம்போவில் வந்து 1000 ருபீஸ்க்கு செம்மையான லெனின் சாரீஸ். இப்போது சம்மருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சாரீஸ் உங்களுக்கு. ஸோ இது வந்து நம்ம டெய்லி வேர்க்கோ ஃபங்க்ஷன் வேர்க்கோ எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லா இருந்தது எல்லா சாரீஸுமே. ஸோ இது எல்லாமே இதோட கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வாங்கின ப்ரைஸை விடவே இப்போ வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாகவும் ரொம்ப ரீசனபிளாகவும் இருந்தது. ஸோ அந்த வகையில் இந்த சாரீஸ் எல்லாமே வந்து ஒரு 3 பீஸ் 1000 ருபீஸ் இல்லை 2 பீஸ் 1000 ருபீஸ் அந்த ப்ரைஸில் இருக்க மாதிரியான சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே. ஸோ இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இந்த ஒரு பிங்க் லைட் நல்ல ஒரு மில்க் பிங்க் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மில்க் பிங்க் கலர் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதில் டிசைன்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக சூப்பர்பாக கொடுத்து வச்சுருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த டிசைன்ஸ்லாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லெனினில் வர சாரீஸ் தான். இது வந்து பல்லு, அதுக்கப்புறம் ப்ளவுஸ், இது ஓவரால் பாடி ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா வித்து ப்ளவுஸ் வந்து இருக்குது, வித்தவுட் ப்ளவுஸும் வந்துட்டு இருக்குது. நமக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே அதோட கலெக்ஷன்ஸ் தான். லைக் அந்த க்ரீன், அந்த பீச் கலர், இந்த கலர் ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. இது எல்லாமே வந்துட்டு 3 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ். சிங்கிளாக வாங்கினோம்னா 395 ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருக்க சாரீஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம. நல்லா இந்த லைக் இந்த பாந்தனி டிசைனில் பத்தி சில்க் மத்தி சாரீஸ் சொல்லுவீங்களா, அந்த மாதிரி பத்திக் சாரீஸில் வர டிசைன்ஸ் இது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாந்தனி டிசைனில் வர மாதிரியான நிறையா லெனின் சாரீஸ்லாம் வந்துட்டு அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இந்த லெனின் காட்டன் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சாஃப்டாகவும் ரீசனபிள் ப்ரைஸ்லேயும் இருக்கிறதால எல்லாருமே இதை ரொம்ப லைக் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸில் நிறையா லெனின் சாரீஸ் தான் வந்துட்டு அவைலபிள் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி பனாரசி சாரீஸ், அதுக்கப்புறம் வந்து பிரிண்டட் காட்டன் சாரீஸ் நம்ம இப்போ பார்க்குறது. இதுலேயும் நிறைய வந்து அவைலபிள் இருக்குது, டிசைன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் வந்து 1000 ருபீஸ் காம்போ. இது சிங்கிளாக வாங்கினோம்னா 699 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் பார்த்துட்டுருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேளச்சேரி சென்னை சில்க்ஸ்லேருந்து பார்த்துட்டுருக்கோம். ஸோ சூப்பரான சம்மருக்கு ஏற்ற மாதிரியான காட்டன் செக்ஷனில் தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா Chennai Silk செகண்ட் ஃப்ளோரில், சென்னை சில்க்ஸில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் போனீங்கன்னா லிஃப்ட்டில் ஏறி போகலாம். ஸோ அது வந்துட்டு செகண்ட் ஃப்ளோரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த மாதிரி காம்போ ஆஃபர் சாரீஸ் எல்லாமே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அவைலபிள் இருக்குது. காட்டன் செக்ஷன் போனோம்னா ரைட் ஹேண்ட் சைடு போகலாம். ஆஃபரில் இருக்க காட்டன் சாரீஸ் வேணும்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைட்லேயும் ஆஃபர் சாரீஸ் இருக்குது. பட் ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே காட்டன் தான் இருக்கும் ரைட் ஹேண்ட் சைடில். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு மிக்சிங் எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த பனாரசி பாந்தனி சாரீஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு அபூர்வா சாரீஸ்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டெய்லி வேர் இல்லாமல் ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ். இது எல்லாமே ரொம்ப கம்மி ரேஞ்சில் இருக்க ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது வந்து லெனின் தான். இது வந்து ஒரிஜினல் லெனின் இது. ஸோ இது ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயும் ஓவரால் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப இந்த மாதிரி செக்குடு போட்ட மாதிரி, கட்டம் போட்ட மாதிரி, கோடு போட்ட மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான டிசைனில் வர ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது இதில். ஸோ இது ஃபுல்லுமே வந்து லெனினில் வர்றது தான். லைக் அந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி இருக்குது. இந்த மாதிரி டிசைனர்ஸ்லாம் நிறைய கொச கொசன்னு டிசைன் இருக்கும் இல்லைங்களா, அது நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸும் இதில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு சாரீ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதெல்லாமும் வந்து பார்டர்லாம் நல்லா பிக் பார்டரில் ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் நல்லா பெரிய பெரிய டிசைன்ஸில் கான்ட்ராஸ்ட்டு நமக்கு வந்துட்டு அந்த ப்ளவுஸ் அண்டு பல்லு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இதில் வந்து ரெண்டு பீஸ் வந்து 1200 காம்போ. இதெல்லாம் ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ் இது. ஸோ இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த காட்டன் வந்து பார்த்திங்கன்னா சில்க் காட்டன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சில்க் காட்டன் சாரீஸும் ரெண்டு பீஸ் 1200 இந்த ரேஞ்சிலலாம் இருக்குது. ஸோ இதை வந்து சிங்கிளாக எடுத்தோம்னா 795 ருபீஸ் இது. இதை ரெண்டு பீஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா 200 ருபீஸ் இது. இதோட ப்ரைஸ் 1400 ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 190 கிட்ட நம்ம வந்து சேவ் பண்ணலாம் ரெண்டு பீஸ் எடுத்தோம்னா. ஸோ இதுலேருந்து ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரெட் வித் ப்ளூ இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இதில் நமக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துட்டு நமக்கு ப்ளூவில் வந்துடும். ஓவரால் பாடி வந்து நமக்கு டிசைன் வச்சு, அது அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்து ஓவரால் பாடி ஃபுல்லாக நமக்கு ரெட் கலரில் வரும். ஸோ நெக்ஸ்ட் இந்த லெனின் பார்க்குறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் ப்ளவுஸ் வந்து இந்த சாண்டல் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது இதெல்லாமும். இதுவும் contrast red pink with white contrast ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நமக்கு இந்த யூனிஃபார்ம் சாரீஸ்க்குனா நம்ம வந்து இது போட்டுட்டு போகலாம், நல்லாயிருக்கும். 1500 ரெண்டு பீஸ் எடுத்தோம் அப்படின்னாக்கா 1500 இது. இந்த சுங்குலெல்லாம் நமக்கு அந்த டிசைன் வச்சுருப்பாங்க. பல்லுவில் வந்து சுங்கு வச்சுருக்க மாதிரியான டிசைன்ஸ் இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலர் சாரீ, ப்ளூ கலர்லேயே வந்து பார்த்திங்கன்னா பட்டில் வந்துட்டு சில்க் பட்டு அந்த மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸும் இதில் வந்துட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்துட்டு 595க்கு வந்துட்டு இருக்குது. 3 பீஸ் எடுத்தோன்னாக்கா 1500 ருபீஸ். அந்த மாதிரி 3 பீஸ் காம்போவில் இருக்கிற சாரீஸு. பிங்க் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ப்ளூ இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இந்த பர்பிள் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பர்பிள் கலர், அந்த நிறைய டிசைன்ஸ் வந்துட்டு வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு என்ன கலர் வேணுனாலும் நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் நிறையா இருக்குது பாருங்கள். இந்த க்ரே கலரு, அதுக்கப்புறம் லைட் பிங்க்கு, பேபி பிங்க்லேயே வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. பேபி பிங்க், லைட் பிங்க்குன்னு. இதுவும் வந்து லெனின் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா contrast green with white, red with white, pink with white அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த கலர்லாமும் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட் கான்ட்ராஸ்ட் வச்சுருப்பாங்க. அது வந்து ரொம்பவே எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் கான்ட்ராஸ்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ப்ளூ வித் ஒயிட் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்து ரெட் வித் ஒயிட்டு, இன்னும் நிறையா எடுத்து போட்டுருக்காங்க. இதெல்லாமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நமக்கு ஒரே மாதிரி 2 சாரீ 3 சாரீ வாங்கினோன்னா இங்கே வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. ரொம்ப அழகாக இருந்தது எல்லா கலெக்ஷன்ஸும். இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது, இன்னும் நிறையா டிசைன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அடுத்து அடுத்து வர வீடியோஸில் இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் போயின்னு இருக்க மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். Not only Chennai Silks, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நிறையா ஷாப்லேருந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ மார்ச் சேலில் நிறைய இடத்துல வந்துட்டு.
நிறைய காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. அது எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுறேன் லேட்டஸ்ட்டு வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ நம்ம ஸ்கிப் பண்ணுறோம். அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸும் இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங்.